One pot ரெசிபியாக இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு rasam sadham தான் செய்ய போகிறோம். அது குக்கர்லேயே செய்ய போகிறோம். அதாவது வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்கு சாயந்தரம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரே பனியாக இருக்கும், ஒர்க்லோடும் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து என்னடா செய்யலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம வந்து இந்த ரசம் சாதத்தை ஒன் பாட் ரெசிபியாக பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு முட்டை ஆம்லேட் போட்டுக்கலாம். இல்லைன்னா முட்டை வெங்காயம் தக்காளிலாம் போட்டு ஒரு பொரியல் மாதிரி பண்ணிக்கலாம். ஒன்றுமே இல்லை அப்படின்னா வத்தல் வடகம் இருந்ததுன்னா அதை பொரிச்சு வச்சுக்கலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்கள், இன்றைக்கி வந்து 1/4 கிலோ அளவுக்கு சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கோம். இது டம்ளர் கணக்கில்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு வரும். இப்போ இதுக்கு வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு இதையும் ஊற வச்சுருக்கேன். எதுக்காகனா நல்லா குழஞ்சி வரும், அதுக்காக. இது ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சாலே போதும். இப்போ இதுக்கு ரசப்பொடி ஒன்று ரெடி பண்ணிடலாம். பாருங்க, இன்றைக்கி வந்து 1/4 கிலோ அரிசிக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கலாம். ஜீரகம் தான் ஜாஸ்தி இருக்கணும். கொஞ்சமாக கடலைப்பருப்பு சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்குங்க. இதுலேயே வந்து ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். பாருங்க, இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். இது குருணை பெருங்காயம், நல்ல டேஸ்ட் கிடைக்கும், அதுக்காக இதை போட்டுக்குவோம். இப்போ இதை ஃபஸ்ட்டு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துச்சு. கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும், இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், இதுலேயே 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். 2 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை. பாருங்க, இதுலேயே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், 6 பல்லு பூண்டு பல்லு எடுத்துக்கலாம். பாருங்க, இதுலேயே வந்து நான் காஷ்மீரி சில்லி போடுறேன். போட்டால் நல்ல கலர் வந்து சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்றவங்க பரவாயில்ல, அவாய்ட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி சில்லி போட்டு தான் ஆகணுன்றதில்ல, இருந்தால் போடுங்க, கலர் சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா மறுபடியும் பல்ஸில் போட்டு எடுத்துடலாம்.
பொடி பண்ணியாச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், தக்காளி 2 தக்காளி எடுத்திருக்கேன். இதை கையிலேயே வந்து நம்ம ரசத்துக்கெல்லாம் எப்படி பிசைவோமோ அதே மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதை கட் பண்ணியும் போட்டுக்கலாம், பொடி பொடியாகவும் போட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், இப்போ வந்து இந்த தக்காளி போட்டிருக்கோம் இல்லையா, இதுலேயே மஞ்சள் தூளும் சேர்த்துடலாம். இதுக்கு ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். ஃபைனலாக போடுறதுக்கு நல்லா இலாம் இலையாக வச்சுக்கிட்டு இந்த தண்டு பகுதியை நம்ம அப்படியே கையிலே வச்சு பிசைஞ்சு விட்டுடலாம். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குவோம். முழுசாக நம்ம ஒரு 10 மிளகு சேர்த்துக்குவோம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஏமா ஏற்கனவே பொடி பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதில் 2 காஞ்ச மிளகாயும் முழுசாக போட்டுக்கலாம். இந்த அரைச்சி வச்சுருக்கிறதெல்லாம் எடுத்து இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நம்ம தக்காளியெல்லாம் பிசைஞ்சு வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த துவரம் பருப்பு ஊறினதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வரும். இதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப பருப்பு சேர்த்துடக்கூடாது. ரொம்ப பருப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா இது வந்து பருப்பு சாதம் மாதிரி போயிடும். அதனால் 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த அரிசியும் எடுத்து இதில் சேர்த்துடலாம். பாருங்க, இப்போ போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், புளியை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். மொத்தம் 1 டம்ளர் அளவுக்கு அரிசிக்கு நம்ம வந்து இன்றைக்கி ஊற்ற போகிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 டம்ளர் அளவுக்கு தண்ணி. அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா rasam sadham அப்படின்னும் போது கொஞ்சம் தலை தலைன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் 1 டம்ளருக்கு 7 டம்ளர் ஊற்றிக்கலாம். பாருங்க, புளி தண்ணி இந்த தக்காளியெல்லாம் கரைச்சிருந்தோம் இல்லையா, அந்த பாத்திரத்துலேயே கரைச்சி வச்சுருக்கேன். 1 2 3 4 5 6 7 டம்ளர் ஊற்றிக்கலாம், சரியாக இருக்கும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட்டி மிளகா, பச்சை மிளகா 3 மிளகா சேர்த்துக்கலாம். உப்பு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குவோம். இந்த மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாம் சேர்ந்து கொதிக்கும் போது நல்லாயிருக்கும். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடியை மூடி வைக்கலாம். பாருங்க, இது நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி rasam sadham புழுங்கல் அரிசியில் நம்ம வைக்கிறோம் அப்படிங்கிறதுனால நான் 7 டம்ளர் அரிசி, 1 டம்ளர் அரிசிக்கு 7 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் பச்சரிசியில் செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு டம்ளருக்கு 6 டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். சாதாரணமாகவே நம்ம ஒரு டம்ளருக்கு வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு சிலர் வந்து 3 டம்ளர் வைப்பாங்க சாதத்துக்கே. நான் வந்து 1க்கு 2.5 ஊற்றுவேன். இன்றைக்கி வந்து rasam sadham தலை தலைன்னு இருக்கணுங்கிறதுக்காக 7 டம்ளர் ஊற்றிருக்கோம். சரியாக இருக்கும். அப்போ தான் நமக்கு வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாம் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதுலேயே சும்மா கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு 2 கட்டி அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். சாதம் வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிடும் போது. பாருங்க, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இந்த நேரத்தில் ஒரு கலர் கலரி விட்டுருவோம். கலரி வச்சுட்டு குக்கர் மூடியை மூடிடலாம். இப்போ இதை வச்சுட்டு ஒரு 5 விசில் வரட்டும். ஒரு 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம வத்தல், வடகம் என்ன வேணாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஆம்லேட் வேணாலும் செஞ்சுக்கலாம். இதுக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். ஏன்னா வேலைக்கு போயிட்டு வந்த உடனே நம்ம வந்து வேறு ஏதாவது பொரியல்லாம் செஞ்சு சாப்பிட்ணுன்னா டைம் இருக்காது. அப்போ நம்ம வந்து ஒரு ஆம்லேட் போட்டாலே போதும். அப்படி இல்லைன்னா வத்தல் வடகம் இருந்ததுன்னா பொரிச்சு வச்சுக்கலாம். பாருங்க, இது வந்து விசில் வந்துருச்சு. இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நம்ம வந்து வத்தல் பொரிச்சிட்டு வந்துடலாம். அப்பளங்கிறது நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்மகிட்ட வந்து வத்தல், வடகம் எல்லாமே இருக்குது. அப்புறம் வந்து அரிசியில் வடகம் வத்தல்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே இருக்குது. சுண்டக்காய் வத்தல், பாவக்காய் வத்தல் எல்லாமே இருக்குது. இன்றைக்கி வந்து நாக்கப்பழம் இல்லைன்னா பாயப்பழம்னு சொல்லுவாங்க. இதற்கு இதிலே மிளகு, ஜீரகம் எல்லாமே போட்டிருக்கோம். உளுந்தம்பருப்பில் செய்யறது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ரசம் சாதத்துக்கு. இதை பொரிச்சு வச்சுக்கலாம். பாருங்க, மிளகு, ஜீரகம் எல்லாமே போட்டிருப்பாங்க. இது உளுந்தம்பருப்பில் செய்யறதுனால நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஸ்லோவாக வச்சுக்கலாம் அடுப்பை. பாருங்க, முழுசாகவும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா உடச்சும் போட்டுக்கலாம். உடச்சி போடும் போது எண்ணெய் கம்மியாக வச்சாலே போதும். இது உளுந்தம்பருப்பு போட்டு செய்யறதுனால இந்த நாக்கப்பழம் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான ரசம் சாதம் நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்க, சாதம் நல்லா குழைவாக நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் சாஃப்டாக. ரசம் சாதம்னா இப்படி தான் இருக்கணும், கெட்டியாலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு டம்ளர் தண்ணியை கம்மியாக ஊற்றினா போதும். பாருங்கள், rasam sadham நல்லா சாப்பிட்ற பக்குவத்துக்கு நல்லா சாதம்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு மல்லி இலையை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. உங்களுக்கு ரசம் சாதத்தில் நெய் போட்டு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன், அதாவது குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. 7 டம்ளர் தண்ணி உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் ரசம் சாதம் இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு சாதம் வந்து மென்று சாப்பிடும் போது நல்லா குழஞ்சி ரொம்ப அருமையாக இருக்கும். இதுவே நல்லா கெட்டி ஆயிரும் ஆறுனதுக்கப்புறம். இது எதில் ஊற்றுறது பாருங்க, இது ரசம் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். நான் ரசம் சாதம்னா இப்படி தான் இருக்கணும். கெட்டியாலாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கெட்டியாயிடுச்சே அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்க வேண்டாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. ரசம் சாதம் உங்கள் வீட்டில் எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க, அந்த அளவுக்கு ஜம்முன்னு இருக்கும். ஏன்னா நம்ம எடுக்கும் போது தண்ணியாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் கழிச்ச உடனே இறுகிரும். ஏன்னா அந்த கஞ்சி பதம் எல்லாமே இதில் இருக்கும் இல்லையா, சாதத்தோட கஞ்சி பதம் எல்லாமே இருக்கும் போது உங்களுக்கு இறுகி கொடுத்துரும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி வைங்க. இது வரைக்கும் நீங்கள் சுவைக்காத சுவையில் நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு ஆம்லேட் போட்டுக்கலாம், இல்லைன்னா முட்டை பொரியல், இந்த மாதிரி வத்தல் வடகம் செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து நாக்கப்பளம் வச்சுருக்கேன். இதில் வந்து மிளகு ஜீரகம் எல்லாமே போட்டிருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ரசம் சாதத்துக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எங்கே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தேடுற மாதிரி இருந்தால் நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்லேயே கிடைக்கும். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த ரச சாதத்தை இந்த கிளைமேட்டுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எல்லாருமே ரொம்ப நல்லா ரசித்து சாப்பிடுவாங்க. அதாவது உடம்பு சரியாதவங்களா இருந்தாலும் சரி, நல்லா இருக்கவங்களுக்கும் வாய்க்கு இதமாக சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.